மார்கழி மூன்றாம் நாள் ஆண்டாள் திருப்பாவையை தினமும் பாடி வந்தால் பெருமாளின் அருள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். திருப்பாவை பாசுரம் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் செந் நெல்வூடு கயலுக்களப் பூங்குவளப் போதில் பொறிவண்டு கண்டுபத் தேங்காதே பூக்கிருந்து சீர்த்த முளைபற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுங்கல் நீங்காத செல்வம் நிறைந்தலோர் எம்பவாய். இந்த பாடலின் பொருள் என்னன்னா, தனது திருவடிகளால் மூன்று உலகங்களையும் அளந்த உத்தமனின் நாமத்தை பாடி எவ்வித பலனையும் எதிர்பாராமல் தினமும் நீராடி பாவை நோன்பு இருக்க வேண்டும். அவ்வாறு நோன்பு கடைபிடித்தால் கொஞ்சம் குறைவில்லாமல் மாதமும் 3 முறை மழை பெய்து உலகம் செழிக்கும். அதில் வானத்தை தொடும் அளவிற்கு செந்நெல் கதிர்கள் ஓங்கி வளரும். அந்த வயல்வெளியில் மீன் துள்ளி விளையாடும். பூத்து குலுங்கும் பூக்களில் அதிகப்படியான தேன் உண்டு வண்டுகள் மயங்கி கிடக்கும். செழிந்து வளர்ந்த புற்களை வயிறார உண்ட மகிழ்ச்சியில் பசுக்கூட்டங்கள் கைப்பிடித்து கறக்க முடியாத அளவிற்கு வள்ளலை போல் குடம் குடமாக பால் சுரந்து வீட்டிலும் வாழ்விலும் குறையாத செல்வம் நிறையும். ஆகையால் பெண்ணே பாவை நோன்பு நோற்க வருவாயாக. இதுதான் அந்த பாடலுடைய பொருள்.